வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் தக்காளி சாதம் எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். 50 ml அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். 2 பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 3 கிராம்பு, ஒரு சின்ன பீஸு பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ 2 பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதுலேயும் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக வதங்கின பிறகு நான் ஒரு 3 தக்காளி வந்து மிக்சியில் போட்டு நல்லா அடித்து வச்சுருக்கேன். இது மாதிரி அரைச்சி போடுறப்ப சீக்கிரமாக வதங்கி வரும். நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் ஒரு 4 பச்சை மிளகாய் இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு எண்ணெய் நல்லா தனியாக பிரிஞ்சு வரணும். பிரிஞ்சு வந்த பிறகு ஒரு 4 பூண்டு, ஒரு சின்ன பீஸு இஞ்சி, ஒரு 2 பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டு இதிலே சேர்த்து நல்லா இதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு சும்மா ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்து நல்லா வதக்கி விட்ட பிறகு நல்லா ஊற வச்ச பட்டாணி, ஒரு கப் அளவுக்கு பட்டாணி நைட்டே ஊற வச்சது, இந்த பட்டாணி இதிலே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பட்டாணி போட்டு 2 நிமிஷம் நல்லா வதக்கின பிறகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாத்தூள். ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் காரம் வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு அந்த மிளகாத்தூள் வந்து கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கலாம். தண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். கொஞ்சம் உப்பும் காரமும் நம்ம வழக்கமாக போடுறத விட கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் சாதம் எல்லாம் சேர்த்து வெந்து வரப்போ அந்த காரமும் உப்பும் கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா க்ளீன் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்ச பச்சரிசி, நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற அரிசியும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் கறி மசாலா பவுட்ரு வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். இப்போ வந்து குக்கர் மூடி போட்டுட்டு 2 விசில் விட்டுக்கலாம். இப்போ 2 விசில் வந்து விசில் எல்லாம் கேஸ் எல்லாமே ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ சாதம் வந்து நல்லா வெந்து வந்துச்சு. அவ்வளோதான், சிம்பிளாக டேஸ்டியான தக்காளி ரைஸ் lunch box recipe வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.